பட்டீஸ்வரர் பச்சை நாயகி அம்மன் ஸ்தலத்தில் கிடைக்கும் புண்ணியங்கள். நமஸ்காரம் எல்லாருக்கும். நாங்கள் பேரூர் ஆற்றங்கரை புரோகிதர் சங்கத்தில் இருக்கோம். பேரூர் ஐயர். உங்கள் இல்லத்தில் நடக்கும் எந்த காரியங்களாக இருந்தாலும் திதிகள் எதாக இருந்தாலும் எங்கள்கிட்ட பண்ணுற மாதிரி வேண்டுகிறோம். இந்த ஆடி அமாவாசைக்கும் தர்ப்பணங்கள்லாம் பண்ணலாம், நல்லபடியாக பண்ணி தருவோம். வாங்க, உங்கள் ஊரில் உள்ளவங்க யாருக்கு திதி முன்னோர்களுக்கு பண்ணுறதுனால என்கிட்ட அணுகவும். இல்லை, ரெண்டரை மணிலேருந்து ஆரம்பம் ஆடி அமாவாசை. ரெண்டரை மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் வந்திங்கன்னா தனியாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு மேலே வந்தால் தனியாக பண்ணிக்கலாம். இடையில வந்தால் கூட்டோடு எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணிக்கலாம். ஆமாம், வருடாந்திர திதி எதுவாக இருந்தாலும் என்னை அணுகவும். என் நம்பர் கீழே இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் திதி பார்க்குறதுனால சொல்லுங்க. இங்கே காசி, ராமேஸ்வரம், கயா, கோதாவரி, ர எல்லா இடத்துலையும் இங்கே பவானி, கூடுதுறை எங்கே பண்ணுற இதையும் இங்கே கிடைக்கும்.
யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது திதியும் திதி கொடுக்க வேண்டிய முறைகளை பத்தியும் பார்க்க போறோம். எத்தனையோ அமாவாசை பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த அமாவாசை பதிவுகள் ஒன்னொன்னுத்துலேயும் எப்படி திதி கொடுக்கணும், என்ன மாதிரி வழிபாடு முன்னோர்கள் வழிபாடு பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். பித்ரு தோஷம் நமக்கு என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத தோஷத்தை பத்தி சொன்ன வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு திதி எப்படி செய்கிறது, திதி எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. அதை தெளிவு பண்றதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. முதல்ல திதி அப்படிங்கிறது செய்யலைன்னா என்ன? இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, அதுதான் ஒருத்தர் செத்து போயிட்டாரேங்க, அவருக்கு திதி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா, எவ்வளோ காலம் கொடுக்கறது, அவர் இருந்தப்பவே நல்லா பார்க்கல, அவர் செத்ததுக்கு அப்புறம் செஞ்சாதான் அவருக்கு போய் சேர போகுதா, அதை நாம செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதை முதல்ல நம்ம தெளிவு பண்ணிக்கணும்ல. ஒருவருக்கு திதி கொடுக்காவிட்டால் செத்தவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உயிரோடு வாழ்கிற அடுத்த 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 தலைமுறையினருக்கு நிறைய பிரச்சனை வரும். குழந்தை பிறக்காது, அப்படியே பிறந்தாலும் சில இடங்கள்ல ஊனமுற்ற குழந்தைகளாக அவை இருக்கும். மூளை வளர்ச்சி சரியில்லாத குழந்தைங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கஹீனமான குழந்தைகள் இருக்கும். கல்யாண தடை ஏற்படும். அதுக்கப்புறம் நிம்மதியே இருக்காது. ஒரு நிரந்தரமான தொழில் அப்படிங்கிறது அமையாது. செய்யற தொழில்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதும் ஏற்படாது. வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிறத ஒருத்தரால சந்திக்கவே முடியாது. ஏற்றம் இருக்காது. இதோட சேர்த்து மனக்கவலை, மனத்துன்பம், நோய், அகால மரணம், இதை தாண்டி தோஷங்கள், அந்த தோஷம் இந்த தோஷம்னு எவ்வளோ தோஷம் சொல்றோம், அந்த மாதிரி தோஷங்கள். அதுக்கப்புறமா ஏண்டா வாழணும், நம்ம தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மனக்குழப்பங்கள், தெளிவற்ற வாழ்க்கை. இவ்வளோத்துக்கும் காரணம் என்னன்னா பூர்வ புண்ணியம் இல்லாத நிலை.
பித்ரு தோஷம் அப்படின்னு அதை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்னம்மா பயமுறுத்துற மாதிரி இவ்வளோ விஷயம் சொல்றீங்களே அப்படின்னா என்னங்க பண்றது? வாழ்ற காலத்துல தான் பெத்தவங்களை இந்த பிள்ளைங்க மதிக்கலைன்னா அவங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறமும் செய்ய வேண்டியதை பல பிள்ளைங்க செய்யறது இல்லையே, அதுக்கும் யோசிக்கிறாங்களே. அப்ப அதனுடைய உண்மை நிலை என்னன்னு அவங்களுக்கு தெரியாததான காரணம். இது எதையுமே நான் மிகைப்படுத்தி சொல்ல கிடையாது. உண்மை நிலை என்னவோ அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, எனக்கு குழந்தை பிறக்கல, இல்ல பிறந்த குழந்தை இந்த மாதிரி இருக்குதுங்க, என்னங்கன்னா நூத்துல தொண்ணூத்தொன்பது இல்ல நூத்துக்கு நூறு பிரச்சனைக்கும் முதல்ல அங்க வந்து நிக்கிறது பித்ரு தோஷம். உங்க முன்னோர்களை நீங்க கும்பிடல, முன்னோர் வழிபாடு செய்யல, அதனால் வந்த விளைவு அப்படிங்கிறத கண்டிப்பா அங்க அடிச்சு சொல்லுவாங்க. அப்போ நீங்க இந்த விஷயம் சின்னதுதான், ஆனா அதை செய்யறதுல என்ன அவ்வளவு சோம்பேறித்தானோ, இல்ல ஏன் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எதுக்கு, அது இருக்கக்கூடாது இல்லையா? அதனால இன்னைக்கு திதி அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமா நீங்க கேளுங்க. ஒருத்தர் இறந்துட்டார், அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா கூட அந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள நம்ம எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், அதோட எல்லாம் சரியா போச்சு அப்படின்னு நிறுத்திடக்கூடாது. முதல் வருடத்துல திதி அப்படிங்கிறது எதுல இருந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம்னா, ஒருத்தர் இறந்ததுல இருந்தே பதினாறாம் நாள் காரியம், முப்பதாவது நாள், அதுக்கப்புறம் முதல் மாசம், ரெண்டாவது மாசம், மாதந்தோறும் வர்ற அமாவாசை, மகாலய பக்ஷ அமாவாசை, இது எல்லாமே செய்யறதுக்கு சிறப்பு தான். ஆனா முதல்ல வருஷாப்தி திதி அப்படின்னு முதல் வருஷம் ஒண்ணு கொடுப்போம். ஒருத்தர் எப்ப இறந்தாரோ அதே தமிழ் மாதம் வரணும், அதே திதி வரணும். வளர்பிறையில இறந்தா வளர்பிறை திதி தான் கணக்கு, தேய்பிறையில இறந்தா தேய்பிறை திதி தான் கணக்கு. இதுல ஆங்கில தேதி கணக்குக்கு வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒருத்தர் வந்து ஏப்ரல் மாதம் வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு இறந்து போயிருக்கிறாரு அப்படின்னா, அவர் ஏப்ரல் மாதம் வளர்பிறை அஷ்டமி எப்ப வரும்னு நீங்க கேலண்டர்ல எப்படி பாப்பீங்க? ஏப்ரல் மாசத்தை பார்க்கவே கூடாது. அது பங்குனி மாதமா சித்திரை மாதமான்றதை நீங்க பார்க்கணும். தமிழ்ல அவர் எப்ப இறந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு சித்திரை மாசத்துல வருதா, சித்திரை மாசத்துல எப்போ வளர்பிறை வருதோ, அதுல எப்போ அந்த அஷ்டமி திதி வருதோ அப்பதான் அவருக்கான திதி நாள். இதுல தேதி வரவே வராது. அவர் ஏப்ரல் இருபது இறந்துருக்கலாம், பதினஞ்சு இறந்துருக்கலாம், அது என்ன தேதியோ அந்த தேதியை இதுல மறந்துருங்க. தேதி இங்க கணக்கே கிடையாது. தெளிவா நீங்க கேலண்டர்ல பாருங்க, ஒருத்தர் இறந்த அடுத்த வருட திதியை எப்ப கொடுக்கணும் அப்படின்னா அவர் இறந்த தமிழ் மாதம், அது வளர்பிறை தேய்பிறையா பார்க்கணும். அதுக்கப்புறமா என்ன திதியில இறந்து போயிருக்கிறாரு, நட்சத்திரம் அல்ல திதி, அந்த திதியை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை தான் நீங்க அந்த தேதியை கணக்கு பண்ணணும். இப்ப சில திதிகள் பாதி பாதியா வரும், இன்னைக்கு பாதி வரும், நாளைக்கு பாதி வரும். அப்ப என்னங்க பண்றது அப்படின்னா திதி வந்து சூரிய உதயத்தில் இருந்து உச்சி பொழுதுல இருக்கிற வரைக்கும் செய்யணும், இறங்கும் பொழுதுல செய்யக்கூடாது. அப்போ காலையில இருந்து மதியத்துக்குள்ள அந்த திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் அந்த திதிக்கான நாள் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுங்க. இல்லைங்க எங்களுக்கு அதுலேயும் குழப்பமா இருக்கு, இது முக்கா முக்காலா வருது, ராத்திரியிலே முடிஞ்சு போயிருது, இந்த மாதிரியெல்லாம் சில நேரங்கள்ல குழப்பம் வந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கிறவங்க இல்ல கோவில் இருக்கிற குருக்கள் கிட்ட பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டீங்கனாலே அவங்க சரியா சொல்லுவாங்க. அந்த தேதியை முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல தேதியில இந்த தெளிவு அப்படிங்கிறது வேணும். அடுத்து திதி கொடுக்கறதுலயே பல வகையான திதி முறைகள் இருக்கு. ஒண்ணு, ஒரு அந்தணரை வீட்டுக்கு கூப்பிட்டு அவரை ஹோமம் பண்ண சொல்லி பிண்டம் பிடிச்சு வச்சு சாதத்திலையும் வைப்பாங்க, அரிசியிலையும் வைப்பாங்க, அது அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி அந்த பிண்டம் பிடிச்சு வச்சு அந்த பிண்டத்துக்கு பூஜை பண்ணி ஐயருக்கு கொடுக்க வேண்டிய அந்த காய்கறி மளிகை சாமான் இதெல்லாத்தையும் தானம் கொடுத்து அதுக்கப்புறமா வீட்டில் இலை போட்டு படைச்சி நாம பண்றோம் பாருங்க. இதுதான் இருக்கிறதுலேயே சிறந்த முறையில திதி கொடுக்கக்கூடிய முறை. இதுக்கு பார்வண சிரார்த்தம் அப்படின்னு பேரு. இதெல்லாம் செய்யற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்க அப்படின்னா ஐயரை நம்ம வீட்டுக்கு கூப்பிடாம பிண்டம் பிடிச்சு வைக்காம இறந்தவங்களுடைய படத்தை மட்டும் வச்சு நாம் அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த பொருள்லாம் நாம் வச்சு சமைச்சு நாம் இலை போட்டு நம்ம நைவேத்தியம் பண்ணி திதி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு சங்கல்ப சிரார்த்தம் அப்படின்னு பேரு. அடுத்து மூணாவதா ஆம சிரார்த்தம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னா இப்போ நம்மளால சமைக்க முடியல, சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிடுறது, அரிசி பருப்பு உப்பு மிளகா புளி, அதுக்கப்புறமா வந்து காய்கறி கீரை எண்ணெய் எல்லாமே வாங்குறது. வாங்கிட்டு அதோட ஒரு நூற்றி ஒரு ரூபாயோ இரநூறு ரூபாயோ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சு அதை ஒருத்தருக்கு நம்ம தானமாக கொடுக்குறோம் அந்த திதி நாளில் அப்படின்னா அதுக்கு ஆம சிரார்த்தம் அப்படின்னு பேர். அடுத்து இன்னொரு சிரார்த்தம் இருக்கு. அது என்ன அப்படின்னா பொருளும் வாங்க முடியல, எங்களால் எதுவுமே இலையும் போட முடியல, யாருக்கும் நம்ம இந்த மாதிரி கொடுக்க முடியல அப்படின்னா எவ்வளோத்துக்கு நம்ம செலவு பண்ணுவோமோ. இப்போ ஒரு திதி செய்யறது அப்படின்னா ஏதோ சொல்றது தான் நம்ம கொஞ்சமாக செலவுன்னு சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு திதி செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு செய்யலாம். அதுக்கு மேலேயும் செலவு செய்யலாம், அது அவரவருடைய வசதியை பொறுத்து. நான் குறைஞ்சபட்சம் சொல்கிறேனே, ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ போய் நாலு காய்கறி வாங்கிட்டு கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கினாலே வந்துருது ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத.
இந்த மாதிரி நம்ம எவ்வளவு செய்யறோமோ, நம்ம தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நாலு மடங்கு பணம். இப்போ ஒருத்தரால் ஆயிரம் ரூபாய் திதிக்கு வந்து நான் செலவு பண்ணுவேன்னா அதுக்கு நாலு மடங்கு பணமா நாலாயிரம் ரூபாயாக நாம ஒருத்தருக்கு தானமா கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு வகையான சிரார்த்தமே. அதுக்கு ஹிரண்ய சிரார்த்தம் அப்படின்னு பேரு. இந்த வகையாகவும் நம்ம வந்து தானம் கொடுக்கலாம். இல்லைங்க நான் இரநூறுவாயில நான் செஞ்சிருவேன், ஒரு கோவிலுக்கு போவேன், இரநூறுவா டிக்கெட் வாங்குவேன், அங்கே போயிட்டு நான் சிரார்த்தம் பண்ணிடுவேன், என்னால் பண்ண முடியல அப்படின்னா நாலு மடங்கு எண்ணூறு ரூபாயா நீங்கள் ஒருத்தருக்கு தானம் பண்ணிட்டீங்கன்னா சரியா போச்சு. அதுக்கு ஹிரண்ய சிரார்த்தம் அப்படின்னு பேரு. இது எதுவுமே என்னால் செய்ய முடியலிங்க அப்படின்னா வெறும் எள்ளும் தண்ணீரும் மட்டும் காசியை நினைத்து கொண்டு, காசி கயா நினைத்து கொண்டு நாம இறைச்சோம் அப்படின்னா அதுவும் சிரார்த்தமே. இப்போ இவ்வளோ வகையா பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ வகை இருந்து இதுல எதையாவது செய்யும் தானே சொன்னாங்க. இதுல எதையுமே ஒருத்தர் செய்யலைன்னா அப்புறம் அவருடைய வாழ்க்கையில வசந்தம் எப்படி வீசும், வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? பெரியவங்க பெத்தவங்க இருந்த காலத்துல அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்க போனதுக்கு பிறகும் அவங்க நினைப்பு நம்மளுக்கு இருக்கணும். இதை இந்த திதி நாள்ல தான் நாங்க செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு நாட்டுக்குள்ள நாம நுழையணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அமெரிக்காக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ கனடாக்கோ பாரிஸ்க்கோ ஜெர்மனுக்கோ ஏதோ ஒரு நாட்டுக்கு நம்ம போறோம். வீசான்னு ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா? அந்த வீசா வாங்கும் போது அதுல சில கால அவகாசம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இத்தனை வருடம் போகலாம், இந்த நாள் போகலாம், இத்தனை மாதங்கள் இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி நம்மளால அங்க இருக்க முடியாதே. அவங்க எப்ப போக சொல்றாங்களோ அப்பதானே நம்ம போக முடியும். அதே மாதிரி தான் பித்ரு உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா எல்லா நாளும் நினைச்சப்பெல்லாம் பூலோகத்துக்கு வந்துட முடியாது. சில நாட்கள் வருடத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. மாத பிறப்பு, அதாவது தமிழ் மாத பிறப்பு, அதுக்கப்புறமா அமாவாசை, மகாலயபக்ஷ காலங்கள்ல, அதுக்கப்புறம் அவங்களுடைய திதி நாட்கள்ல. இப்ப மட்டும்தான் அந்த ஆன்மா இறங்கி வருவதற்கு உண்டான அந்த வழி, அனுமதி அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அந்த நாள்ல அந்த ஆன்மா நம்மளை தேடி வரும். அப்படி வரும்போது அவங்களுக்கு இதை நாம செய்தோம்னா நிறைவாக அதை பெற்றுக்கொண்டு வயிறார மனதார நம்மளை வாழ்த்திட்டு அவங்க போவாங்க. அப்ப இதுல நம்மளால என்ன செய்ய முடியுதோ அதை செய்யணும். இப்ப அடுத்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. நாங்க ரெண்டு பசங்க இருக்கிறோங்க, அண்ணன் தான் கொல்லி வச்சாரு, அண்ணன் செஞ்சா போதுமா, தம்பியும் செய்யணுமா? தம்பிக்கும் குழந்தை பிறக்கணும்ல, தம்பியும் நல்லா இருக்கணும்ல, தம்பியும் அந்த அப்பா அம்மா கிட்ட வளர்ந்தவர் தானே, எல்லாத்தையும் அந்த அப்பா அம்மா தானே வளர்த்தாங்க. ரெண்டு புள்ள இல்லைங்க, பத்து புள்ள இருந்தாலும் பத்து பிள்ளைகளும் செய்யணும். ஒன்னாதான் செய்யணுமா அப்படின்னா ஒரே இடத்துல ஒன்னா செய்யறது விசேஷம். முடியல, ஆளுக்கு ஒரு ஊர்ல இருக்கிறாங்கன்னா அங்கங்க அங்கங்க இருந்து அவங்க செய்வது விசேஷம். இல்ல கர்த்தான்னு ஒருத்தர் தான் இருப்பார், அதாவது கொல்லி வச்சவரை கர்த்தான்னு சொல்லுவாங்க. அவரு கண்டிப்பா மறக்காம ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவங்கள நினைச்சு எள்ளும் தண்ணீருமாவது நிச்சயமா இறைக்கணும். இல்லையா திதியப்பையாவது கண்டிப்பாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணணும். இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். இல்லைங்க நாங்க பொம்பளை பிள்ளையா இருக்கிறோமே, நாங்க எள்ளும் தண்ணீரை இறைக்க கூடாதே, நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா இலை போட்டு படையல் போட்டு அப்பா அம்மா படம் இருந்ததுன்னா வச்சு பெண் பிள்ளைகள் வழிபாடு பண்ணிக்கலாம். ஆண் பிள்ளைகள் இல்லாதவர்கள், இல்ல ஆம்பளை பிள்ளையும் இருக்குது, அண்ணனும் செய்யறாரு, நானும் இந்த மாதிரி இலை போட்டு கும்பிடலாமா? கும்பிடலாம். அண்ணன் செய்ய மாட்டேங்கிறாரு, அவருக்கு பதிலாக நான் எள்ளு இறைக்கலாமான்னா இறைக்க கூடாது. எள்ளும் தண்ணீரும் இறைக்காது. இப்ப திதியில இவ்வளோ வகை பார்த்தோம் இல்லையா, இதுல தானமா கொடுக்கலாம், இலை போட்டு கும்பிடலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில பெண் பிள்ளைகள் கும்பிட்டுக்கலாம். இதை எத்தனை வருஷங்க கொடுக்கணும்? ஒரு பத்து வருஷம் கொடுத்தா போதுமா? ஒரு பதினஞ்சு வருஷம் கொடுத்தா போதுமா? அப்படின்னா வாழ்நாள் முழுக்க கொடுக்கணும். எப்போ ஒருத்தர் இறந்தாரோ அதிலிருந்து வாழ்நாள் முழுக்க நம்ம இந்த திதி அப்படிங்கிறத மறக்காம கொடுக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிலருக்கு ஒரு கேள்வி இருக்கும், இதை எங்கெல்லாம் வந்து கொடுக்கலாம்? ஆலயங்கள்ல கொடுக்கலாம். அதுக்கப்புறமா கடல் சார்ந்த ஆலயங்கள் இருக்கு இல்லையா, அங்க கொடுக்கலாம். காசி, ராமேஸ்வரம், சிவகாசி, அவிநாசி, விருதாச்சலம், தில தர்ப்பணபுரி, திருப்புவனம், திருவிடை மருதூர், திருநள்ளாறு, திருவண்ணாமலை, இப்படி பல திருத்தலங்கள் இருக்கு. இதுக்குன்னே விசேஷமான திருத்தலங்கள் அங்கெல்லாம் கொடுக்கலாம் இல்லையா. பக்கத்துல இருக்கிற ஆலயம் எதுவாக இருந்தாலும் அங்க வந்து நம்ம இந்த திதி அப்படிங்கிறத கொடுக்கலாம். நான் பல முறை பல பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், குழந்தைகளுக்கு முன்னோர்களை சொல்லி கொடுங்க சொல்லி கொடுங்கன்னு. எதுக்கு உபயோகப்படுதோ இல்லையோ திதி கொடுக்கவாது உபயோகப்படும். ஏன்னா நிறைய பேருக்கு திதி கொடுக்கும்போது அப்பா பேர் தான் தெரியுதே தவிர தாத்தா பேர் தெரியல, அவங்க தாத்தா பேரு தெரியறது இல்லை. அதனால எப்பயுமே குழந்தைங்களுக்கு மூணு தலைமுறையாவது கண்டிப்பாக சொல்லி கொடுங்க. திதி கொடுக்கும்போது மூன்று தலைமுறை சொல்லி திதி கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க நினைக்கலாம், நாங்க கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம், வருஷந்தோறும் கொடுக்குறோம், மாசந்தோறும் கொடுக்குறோம், அமாவாசைக்கு கொடுக்குறோம், ராமேஸ்வரம் போய் கொடுத்தோம், காசிக்கு போய் கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம், ஆனா எங்களுக்கு நிம்மதி இல்லையே, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கே, எங்க போனாலும் பித்ருதோஷம் பித்ருதோஷம்னு சொல்றாங்களே அப்படின்னா கொடுக்கணுமே, செய்யணுமே, என்னமோ செய்ய சொல்லிட்டாங்கப்பா, இதை வேற செஞ்சாக வேண்டியதா இருக்கு, இதுக்கு வேற பத்து பேர் வர்றாங்க வீட்டுக்கு, இதை சமைக்க வேண்டியதா இருக்கு. இந்த எண்ணத்தோட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா செய்த பலன் எதுவுமே கிடைக்காது.
மனமுவந்து செய்யணும், சந்தோஷமா செய்யணும். ஒருத்தருக்கு கண் முன்னாடி உயிரோட இருக்கும்போது நீங்க மனசுல என்ன வேணா நினைச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டீங்கன்னா தெரியாம இருக்கும். ஆனா அவர் ஆன்மாவாக இருக்கும்போது உங்க முகம் காட்ட வேண்டாம், உங்க எண்ணமே அவருக்கு காட்டி கொடுத்துரும், நல்ல எண்ணம் இல்லாம தான் இவங்க செய்யறாங்க அப்படிங்கிறது. அதனால திதி ரொம்ப பயபக்தியா செய்யணும், பயந்து செய்யணும். மனசுல அந்த உணர்வு இருக்கணும், அவங்க வந்து சாப்பிடணும், அவங்களுக்கு இந்த உணவு போய் சேரணும் அப்படிங்கிற அன்பும் கரிசனமும் அக்கறையும் இல்லாது வைக்கின்ற பிண்டமோ திதியோ எதையுமே அந்த ஆன்மா ஏற்றுக்கொள்ளாது. அதற்கு பதிலாக அது சாபமாகத்தான் மாறும். அதனால தான் நாங்க செஞ்சும் பலன் இல்லை அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அதனால இனிமே உங்களுக்கு அந்த பலன் முழுசா கிடைக்கணும்னா மகிழ்ச்சியா செய்யுங்க. அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்க செய்யுங்க, நிச்சயமா அது பலன் தரும். இந்த மாதிரி நல்ல பதிவுகளை தொடர்ந்து